கணவன் மனைவி, மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படியணும், கணவன் மனைவி மேல அன்பு கூறணும். இந்த ரெண்டுக்குள்ள தொடர்பை பாருங்களேன். ஒரு மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படிய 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 மனைவி மேல புருஷனுக்கு அன்பு அதிகமாகும். நல்லா அறிந்து கொள்ளுங்க. சிலர் சொல்லுவாங்க, கணவர் சொல்லுங்க பிரதர், என்ன நேசிக்க சொல்லுங்க பிரதர், என்ன நேசிக்க மாட்டேங்கிறாருமாங்க. சட்டம் போட்டுலாம் நேசிக்க வைக்க முடியாது. அன்பு என்பது ஊழியக்காரன் கட்டளையிட்டு இல்லை உங்க மனைவி நேசிங்க இல்லாட்டினா அவ்வளவுதான் அப்படிலாம் சொல்லி நேசிக்க வைக்க முடியாது. பிராக்டிக்கலா நீங்க தெரிஞ்சீங்கன்னா மனைவி கீழ்ப்படிய கீழ்ப்படிய புருஷனுக்கு மனைவி மேல அன்பு அதிகமாகும். அப்ப இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, ஒரு புருஷன் மனைவிடத்துல அன்பு கூற அன்பு கூற மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படுகிற சுபாவத்துக்குள்ள வந்துருவாங்க. என் கணவர் மேல இவ்வளவு அன்பா இருக்காரு, கீழ்ப்படிஞ்சிருவாங்க. ரெண்டு ஒன்றுக்கொன்றோடு நெருக்கமான தொடர்புடையது. இதில் யாரும் யாரையும் குற்றப்படுத்த முடியாது. மனைவி கீழ்ப்படிய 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 புருஷனுடைய அன்பு ஆட்டோமேட்டிக்கா அவங்க மேல வரும், யாரும் சொல்ல தேவையில்லை. அதே மாதிரி புருஷன் மனைவியை நேசிக்க நேசிக்க தான் மனைவிக்கு கீழ்ப்படுகிற அந்த எண்ணம் வரும். இந்த ஆள் என்ன நேசிக்க மாட்டேங்கிறார், நான் ஏன் அவருக்கு கீழ்ப்படியணும், அந்த வெறுப்பு மனைவியுடைய உள்ளத்துல வந்துடும். ஆனா ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டது, ரெண்டு பேருக்கும் வசனம் பேசுகிறாரு. அதனால மனைவிமார்கள் எப்பொழுதுமே உங்களுடைய கணவருக்கு கீழ்ப்படுகிற ஒரு இருதயம் உள்ளவர்களாய் இருக்கணும்.